இது பதில் சொல்லிட்டீங்கப்பா. வந்து அவர் வந்து அவர் கட்சி வந்து தேஞ்சு, அதாவது அழிஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறீங்க.
ஆமா
கிடையாது. போன 30 லட்சம் வாக்கு வாங்கி இந்த ட்ரிப் 36 லட்சம் வாக்கு வாங்கியிருக்குது. இப்போ ஏறிட்டு இருக்குது.
சார், அதெல்லாம் அது வந்து முன்னாள் கதை சார். இப்ப வரப்போற தேர்தலில் 2026 பாக்குறங்க சார். அவர் சீன்ல இருக்காரா இல்லாம போறாரான்றத அப்புறம் பாரு. இவ்வளவு யோகியமா பேசுறாரு, எத்தனை ஆள்கிட்ட அவர் லஞ்சம் மாசம் மாசம் காசு வாங்கினுக்கிறாரு தெரியுமா? இதே குவாரி கான்ட்ராக்டர்காரங்க கிட்ட காசு வாங்குறாரு தெரியுமா?
அது எப்படி தமிழ்நாட்டை இல்லை
மணல் கான்ட்ராக்டர்காரங்க கிட்ட காசு வாங்குறாரு தெரியுமா? திரள் நிதின்ற பேர்ல.
தமிழ்நாட்டை நீங்க ஆள்றீங்க, அது அவர் எப்படி போய் லஞ்சம் வாங்க முடியும்?
யார் வாங்க முடியும்? மிரட்டுவாரு, நான் எல்லாத்தையும் பிரகடனப்படுத்துவேன், ஊர் முழுக்க பரப்புவேன்னு சொல்லி மிரட்டுவாரு, பயந்துட்டு காசு கொடுக்குறான்.
நீங்க தான் ஆள்றீங்க, நீங்க தான் ஆட்சி செய்றீங்க.
நான் ஆட்சிக்கு வந்தா நான் எடுப்பேன்னு சொன்னான் அவன்.
அதான தமிழ் தாய் வாழ்த்து திராவிடத்தை எழுதிட்டாரு.
சார் நான் என்ன கேக்குறேன், நீங்க ஜனகணமன கதியில இருக்குத, அதுலயே தான் திராவிடன் இருக்குது.
திராவிடத்தை தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாப்புல.
அந்த திராவிடத்தை ஏன் பேச மாட்டேங்கிறா?
அவர் பாடுறது இல்லையா? அவங்க அது பாடுறது இல்லையா? அவங்க எந்த ஒரு தமிழ் தாய் வாழ்த்துலையும் வந்து திராவிடம் பாடுறது இல்லையா? நாம் தமிழர்கள் பாடுறது இல்லையா?
யார் பாடுறது?
இப்படி நீங்க சொல்றப்ப தமிழ்நாட்டை விட்டு மற்ற எந்த மாநிலத்துல யாரும் பேசுறதே இல்லை.
பேசுறவன்லாம் வந்தே இருக்க முடியாது, ஞாபகம் வச்சுங்க. கிடையவே கிடையாது.
ஏங்க
தமிழ்நாட்டில் இருக்கிற உரிமை சலுகை மாதிரி வேற எந்த மாநிலம் கிடையாது.
நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க வந்து எங்களை குறை சொல்றாங்க.
எங்களுக்கு தேவையில்ல.
நீங்க ஒருத்தர் குறை சொல்லித்தானே ஆட்சிக்கு வந்தீங்க.
யாரை குறை சொல்? ஆமா, அவன் அயோக்கியத்தனம் பண்றான், குறை சொல்றான்.
எத்தனை இதுக்கு முன்னாடி அதே மாதிரி உங்களை ஒருத்தர் குறை சொல்லி ஆட்சிக்கு வர முயற்சி பண்ணுவாங்க.
ஆமா, இப்ப நீங்க ஒரு அத்தனை சீட்டையும் கைப்பற்றி முதன்மை மாநிலமா முதலமைச்சர் மீண்டும் வருவார். இதுதான் வரலாற்று உண்மை, சரித்திர சாதனை, ஞாபகம் வச்சுங்க.
முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வருவாருங்கிறது சொல்றேன். இன்சைட் தமிழ் வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ தனசேகர் வந்துள்ளார். அவர் வேற ஐயா வணக்கம்.
வணக்கம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலம் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் சீமான் இந்தியாவிலே மருத்துவத்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தில் இருக்குது தமிழகத்தில் அப்படிங்கிறீங்க. ஆனால் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இதில் வந்து நிறையா மருத்துவத்துறையில் வந்து அதுக்குண்டான இடங்கள் நிறையா காலி இருக்குது, அது வந்து நிரப்பாமல் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம மா சுப்பிரமணியை பற்றி குறையாக சொல்லியிருக்காரு. அதை பற்றி பார்க்குறீங்க?
சார். சீமான் வந்து நல்ல போதையில இருந்திருப்பார் போல தெரியுது, ஒரு மாசத்துக்கு மேல. அதனால நாட்டு நடப்பு அவருக்கு தெரியல. அந்த போதை இப்பதான் தெளிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இப்போ வந்து கேள்வி கேட்குறாரு, பேசுறாரு, எடுத்து சொல்றாரு. இது இந்தியாவில் தமிழ்நாட்டு மருத்துவத்துறை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லி குஜராத்ல இருந்து மருத்துவ குழு பார்வையிட்டு மிரண்டு போய் இப்படியாப்பட்ட கட்டமைப்பெல்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு பாராட்டி போயிட்டாங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு அம்மா வந்து அவங்க வந்து பார்த்து இவ்வளோ பிரமாதமாக இருக்கு, உங்கள் திட்டங்கள்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்லி மெய் மறந்து போய் வாழ்த்திட்டு போனாங்க. இன்னைக்கு ஐநா சபை முதல் முறையாக ஐநா சபையிலிருந்து ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு துறை சார்ந்த அந்த துறைக்கு அவங்க வந்து சர்டிஃபிகேட்டு கொடுத்து சிறப்பாக செயல்பட்டு இருக்குதுன்னு சொல்லி அவங்க வந்து பாராட்டியிருக்காங்க. இன்னைக்கு நடந்த விஷயம். மருத்துவத்துறையை வந்து மக்களை தேடின்னு ஒரு மருத்துவம், அது வந்து மலை மேலே மலை கிராமங்களில் 4 குடும்பம் 10 குடும்பம் இருக்கிற குடும்பங்களுக்கெல்லாம் வந்து மருத்துவம் போய் சேரல. அதனால அவங்கெல்லாம் மருத்துவம் தேடி வரணும்னா மலையிலேருந்து கீழே இறங்கி டாக்டரை பார்க்க வரணும். அவங்களுக்கு வந்து சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம், வேற ஏதாவது சாதாரண வியாதிகள் இருக்கலாம். அவங்களெல்லாம் காப்பாற்றணுமேங்கிறதுக்காக மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லிட்டு இன்னைக்கு 1,80,00,000 பேர் பயன்பெறத்தக்க வகையில் அந்த திட்டத்தை செயல்படுத்தி முறையா அதை இவரே போய் மலை கிராமங்களில் ஓடி நடந்து ஏறி போய் 15 கிலோமீட்டர் கரடு முரடான பாதைகள்லாம் போயிட்டு அந்த மக்களை சந்தித்து அதெல்லாம் பெருமை சேர்த்து இந்த தமிழ்நாட்டு மருத்துவத்துறைக்கு பெருமை சேர்த்திருக்கிறாரு மருத்துவத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம். அவர் வந்து சாதாரண ஆளாக எடை போட முடியாது. ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பார் எல்லா திட்டங்களையும் எல்லா கணக்கு வழக்குகளையும். ஒரு முறை அவர் வந்து மேயராக இருந்த காலத்துல தளபதி அவர்களால் மனித கம்ப்யூட்டர்னு பாராட்டப்பட்டவர் மா. சுப்பிரமணியம். அவ்வளவு சாதாரணமான ஆளுக்கு அவர் கிடையாது. அவருடைய திட்டங்கள் அவருடைய செயல்பாடுகள்லாம் விரல் நுனியில இருக்கும். ஒரு தெருவில் அவர் வந்து மேயராக இருந்த காலகட்டத்தில் இங்கே 139 வட்டத்தில் கவுன்சிலராக இருந்தப்போ ஒரு தெருவில் எத்தனை லைட் இருக்குது, அதில் எத்தனாவது நம்பரில் லைட் எரியல அப்படின்னு புள்ளி விவரமாக கணக்கு சொல்றவர். ஆனானப்பட்ட ஜெயலலிதாவை, ஜெயலலிதா இரும்பு மங்கைன்னு அதிமுக காரங்களால் பேசப்படுற ஜெயலலிதாவை சட்டப்பேரவையில் அண்ணன் மா. சுப்பிரமணியம் எழுந்து நின்று புள்ளி விவரங்களை சொல்லும் போது அவருக்கு கொடுத்த நேரத்தை கடந்து பேசிட்டு இருக்காரு. எந்த விதமான குறிப்பும் இல்லை, 3/4 மணி நேரம் தாண்டிடுச்சு. ஜெயலலிதா வந்து அன்னைக்கு இருந்த தனபால் இவர் சபாநாயகர் கையமுத்த பாக்குறார். ஜெயலலிதா அப்படி சிரிச்சுக்கிட்ட விடுங்க பேசட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஆச்சரியப்பட்டு போன வரலாறு அண்ணன் மா. சுப்பிரமணியம் இருக்கு. அவர்கிட்ட போய் ஒரு புள்ளி விவரம் கேட்கிறார். போன மாசம் அக்டோபர் 3ஆம் தேதியே அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கான அந்த பேராசிரியர்களை முதல்வர்களை தேர்வு செய்யப்பட்டு 16 பேர் பணியமர்த்தப்பட்டாங்க. முடிஞ்சிச்சு அந்த வேலையெல்லாம். அதெல்லாம் முடிச்சுட்டு அது உடனடியாக எப்படி பண்ணுவாங்க, அவங்க திறமைசாலியாக சீனியாரிட்டி அந்த இடத்துல வந்து வேக்கன்ட் வந்து அவங்க வாலண்டியர் ரிட்டையர்டில் போனாங்களா சர்வீஸ் முடிஞ்சு போனாங்களான்னு பார்க்கறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் லேட்டாக இருக்கலாம். அதை முடிஞ்சு ஆய்வு செஞ்சு அந்த துறைக்கான கரெக்டான ஆள் அவர் இருப்பாரான்னு தேர்வு செய்யறதுக்கு நாளாக இருக்கலாம். அதெல்லாம் முடிஞ்சே அக்டோபர் 3ஆம் தேதியே எல்லாம் ஃபுல் பண்ணியாச்சு. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் எப்போ கேள்வி கேட்குறாரு? நவம்பர் வந்து இந்த மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் கேள்வி கேட்குறாரு. அவருக்கு இருக்கிற பிரச்சனை, அவருடைய முன்னாள் காதலி விஜயலட்சுமி சமாளிக்க முடியல. அவர் கட்சி இன்னைக்கு கூடாரம் காலி ஆகிட்டு இருக்குது, எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் விலகி போயிட்டு இருக்கிறான். அதை பார்க்கறதுக்கு அவர் நேரம் சரியில்லை. ரெண்டாவது, இன்னைக்கு கழுதை தேஞ்சு கட்டெருமான கதையா அந்த கட்சி கரைஞ்சிக்கிட்டு இருக்குது.
அப்படி இருக்கிற காலத்துல எதையாவது சொல்லி பரபரப்பை உண்டாக்கி மக்கள் மத்தியில நானும் இருக்கிறேன்னு காட்டுறதுக்காக அவர் வந்து இந்த புள்ளி விவரத்தெல்லாம் சொல்றாரு. எங்க அமைச்சர்கிட்ட அதெல்லாம் நடக்காது, ஞாபகம் வச்சு சொல்லுங்க.
ஓகே ஓகே ஓகே, இது பதில் சொல்லிட்டீங்கப்பா.
எங்க அமைச்சர்கிட்ட அதெல்லாம் நடக்காது. ம் ஆ
வந்து அவர் வந்து அவர் கட்சி வந்து தேஞ்சிரு, அதாவது அழிஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறீங்க.
ஆமா
கிடையாது. போன 30 லட்சம் வாக்கு வாங்கி இந்த 36 லட்சம் வாக்கு வாங்கியிருக்குது. இப்போ ஏறிட்டு தான் இருக்குது.
சார், அதெல்லாம் அது வந்து முன்னாள் கதை சார். இப்ப வரப்போற தேர்தலில் 2026 பாக்குங்க சார். அவர் சீன்ல இருக்காரா இல்லாம போறாரான்றத அப்புறம் பாருங்க.
சரி, இப்போ மருத்துவத்துறை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. இதே வந்து இந்தியாவிலே முதல் மாநிலம், எல்லாத்துலேயும் தமிழ்நாடு முதல் மாநிலம்.
ஆ
ஓகே, அந்த விஷயத்தையும் எல்லாம் இப்போ இதே சீமான் ஒரு கேள்வி கேட்டிருக்காப்புல.
ஆமா ஆமா. ஆ
இப்போ வந்து நவம்பர் 1 வந்து தமிழ்நாடு நாள் கொண்டாட பேசியிருக்காப்புல.
ம்
கேரளாவில் கேரளா தனியாக கொடி, கேரளா கொடி நாள் கொண்டாடுறாங்க.
ம்
இதே ஆந்திராவில் கொண்டாடுறாங்க, இதே கர்நாடகாவில் கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு நாள் ஏன் கொண்டாட மாட்டேறேன்னு கேள்வி. அதுக்குன்னு பதில் சொல்றீங்க.
தமிழ்நாடு அது அவருக்கு வந்து வரலாறு தெரியாது. அது தெரிஞ்சிருந்தாலும் அதெல்லாம் காட்ட மாட்டார்.
இல்லை இல்லை சார், இல்லை சார் சார் ஒரு நாட்டுக்கு ஒரு கொடி இருக்குது, ஒரு மாநிலத்துக்கு ஒரு இல்லை நான் சொல்லியிருக்கேன்.
நீங்க இல்ல இல்ல அதுக்கு பதில் சொல்றேன்.
இல்லை நான் சொல்லி முழுசா சொல்லிடலாம், நான் சொல்லிடலாம்.
ஆ சொல்லுங்க.
ஒரு நாட்டுக்கு ஒரு கொடி இருக்குது, அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு கொடி இருக்குது.
ஆ
அதே மாதிரி பக்கத்தில் தென்னிந்தியாவில் எல்லா நாட்டிலையும் கொடி இருக்குது.
ஆ ஆ
எல்லாம் அந்த கொடினால் கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டில் ஏன் கொண்டாடல அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் தமிழ் இல்லை, திராவிடம் சொல்லி அடுத்த ஆடுறனால தான் எப்படி அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல.
ஆ ஆ
அதுக்கான
சார் நல்லா கேட்டுங்க கருத்தை. அவர் வந்து தெரிஞ்சும் தெரியாத மாதிரி பேசுறாரான்றது தெரியல, மனம் போன போக்கில் பேசுறாருன்னு தெரியல. எதையாவது ஒன்று கட்டமைப்ப தம்பிங்க முன்னாடி எதையாவது ஒன்று சொல்லி கை தட்டுவாங்கன்றதுக்காக சொல்றாரா தெரியல. நல்லா கேளுங்க. தமிழ்நாடுன்ற பேர் மாற்றிய நாள் வந்து ஜூலை 18.
ஓகே, அந்த அன்னைக்காவது கொண்டாடி இருக்கலாம்ல.
கேளுங்க, Chennai மாகாணத்தை தமிழ்நாடுன்னு பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவால் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நாள் ஜூலை 18. நவம்பர் 1ஆம் தேதின்றது தென் மாநிலங்கள் எல்லாம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்னு வரிசையா இருக்கும்போது மொழிவாரி மாநிலங்களை பிரிக்கக்கூடிய நாள் வந்து என்னைக்குன்னா அது நவம்பர் 1.
ஓகேண்ணா, இல்லை இல்லை ஓகேண்ணா, ஓகே.
நல்லா கேட்டுங்க.
நீங்கள் சொல்கிற விஷயம் கேட்குறது.
ஆ ஆ
சரி, நீங்கள் சொல்கிற அந்த இதுலையே தமிழ்நாட்டு நாள் கொண்டாடி தமிழ்நாட்டு கொடி ஏற்றி இருக்கலாம்ல.
ஓ தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேர் வச்சனால தான்ப்பா நாங்க தமிழ்நாடுன்னு கொண்டாடுறோம்.
சரி சரிங்க, நீங்கள் அந்த அன்னைக்கு கொண்டாடி ஏன் கொண்டாடல கொடியேற்றல?
ஏன் கொண்டாடல? நாங்க கொண்டாடி மகிழ்கிறோம். உனக்கு தெரியலன்னா நீ வந்து மொழிவாரி மாநிலங்களை பிரிச்சனால நவம்பர் 1ஆம் தேதி நீ எடுத்துக்கோ, அதை கொண்டாடுன்னு சொல்லி
எங்க கொடி இப்போ அந்த நீங்க சொல்ற தேதியில தமிழ்நாடு கொடி ஏற்றி நாள் கொண்டாடுறீங்களா?
சார் தமிழ்நாடுக்குன்னு கொடி இன்னும் நாங்க தனியா பண்ணல சார்.
ஏன் சார் பக்கத்துல எல்லா நாள்
சாதாரணமா தமிழ்நாட்டு இருக்கிற வந்து தமிழ் தாய் வாழ்த்தையே வந்து கெடுக்கிறானுங்க, பாக்குறானுங்க. அந்த மாதிரி அக்கப்போர் நடக்குது. அதையே இவன் சொல்றான், நான் வந்த ஆட்சிக்கு 2 வரியை தூக்கிடுவேன்னு பேசுறான் வாய்ஸ் அவடாலு.
இல்லை நீங்க எவ்வளவு சொன்னாலும் இல்லை இல்லை இல்லைங்க, நீங்க எவ்வளவு சொன்னாலுமே எவ்வளவு சொல்ல அவர் சொல்ற சில நியாயங்கள்.
அவனுக்கு யோகிதை இருக்குது அது கேள்வி கேட்கறதுக்கு? ஆ
இதே வந்து கேரளாவில் வந்து அந்த ஆற்றுல மணல் அள்ளுறது இல்லை, அங்கே மரங்கள் வந்து வெட்டுறதில்ல, மலைகளை வெட்டுறதில்ல, அந்த நாட்டினுடைய இயற்கை வளத்தை பாதுகாக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் வெட்டி எல்லா மாநிலத்துக்கு போகுது. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அதெல்லாம் நீயே பொத்தாம் பொதுவா சொல்ல முடியாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன் ஆத்து மணல் எவ்வளவு அன்றாட எக்கச்சக்கமா போகுது?
நான் சொல்றதை கேளுங்க. தமிழ்நாட்டு வந்து கனிம வளங்கள் இருக்குது, அதை வெட்டுறாங்க, போறாங்க, செய்யறாங்கன்றது பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது. இவரு இவ்வளவு யோகியமா பேசுறாரு, அதை கேளுங்க.
19 இல்ல
இவ்வளவு யோகியமா பேசுறாரு. எத்தனை ஆள்கிட்ட அவர் லஞ்சம் மாசம் மாசம் காசு வாங்கினுக்கிறாரு தெரியுமா? இதே குவாரி கான்ட்ராக்டர்காரங்க கிட்ட காசு வாங்குறாரு தெரியுமா?
எப்படி தமிழ்நாட்டை இல்ல இல்ல
மணல் கான்ட்ராக்டர்காரங்க கிட்ட காசு வாங்குறாரு தெரியுமா? திரள் நிதின்ற பேர்ல.
தமிழ்நாட்டை நீங்க ஆள்றீங்க, அது அவர் எப்படி போய் லஞ்சம் வாங்க முடியும்?
யார் வாங்க முடியும்? மிரட்டுவாரு, நான் எல்லாத்தையும் பிரகடனப்படுத்துவேன், ஊர் முழுக்க பரப்புவேன்னு சொல்லி மிரட்டுவாரு, பயந்துட்டு காசு கொடுக்குறான்.
நீங்க தான் ஆள்றீங்க, நீங்க தான் ஆட்சி செய்றீங்க.
அதையே பொழுதன்னைக்கு வேலையை வச்சுக்கிறான். அவ்வளவு அக்கறை இருக்கிற ஆளு, அவ்வளவு வந்து தமிழ்நாட்டு மேல அக்கறை உள்ள ஆளு, மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கும் போது ஏன் வந்து தமிழ்நாட்டு நீ கொடியை வந்து தனியா அமைக்க கூடாதுன்னு கேட்கக்கூடிய ஒரு ஆளுக்கு அக்கறை இருந்திருந்தா தமிழ்நாடு தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வணக்கத்தை, அந்த கீதத்தை வந்து நீ வந்து நான் எடுப்பேன்னு சொல்லுவியா நீ? அப்ப வாய்க்கு தகுந்த மாதிரி பேசுவியா?
ஆமா, திராவிட தமிழர் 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 தமிழர்கள் போட்டு திராவிடங்கிறாரு, திராவிடத்தை எடுக்கிறாரு, ஒரு தமிழ் தேசியம் சொல்றாரு.
நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவியா நீ? அதெல்லாம் சார்.
ஏன்னா தமிழ் தமிழ் திராவிடத்தை வச்சு தமிழ் அழிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்றாரு அவரு.
ஆமா, இதே வாய் தான் 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசிச்சு, திராவிடம் எங்கள் உரிமை, தந்தை பெரியார் எங்களுடைய முப்பாட்டன்னு சொன்னாரு. அதே இன்னைக்கு இப்ப கேளுங்க, எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணாங்க, அதுல பெரியாரும் ஒருத்தர் அப்படி சொல்ற நீ வேலைக்கு தகுந்த பேச்சு பேசுவான் அவன், அவன் கதையை கொண்டாந்து கேக்குறீங்களா சார்?
அத அப்பதான் சொல்ற, அப்ப வந்து அறிவு இல்லை.
ஒரு ஸ்டெடி மைண்டோட இருக்கணும் சார்.
அப்பதான் அதான் சொல்றாரு. அதை
சொன்னால பாருங்க, நாங்கெல்லாம் ஒரே கொள்கையா இருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. கொள்கைக்காக கொண்ட கொள்கைக்காக உயிரே போனாலும் மாறாம இருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நினைச்சு பாரு, எந்த தொண்டனையாவது கருப்பு சாப்பு வேட்டி கட்ட தொண்டனை வழியில கூப்பிட்டு நீங்க பேட்டி எடுத்து பாருங்க. யோ, எங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, நாங்க வாழறோமோ இல்லையோ, சாப்பிடுறோமோ சாப்பிடலையோ, எங்க கொள்கை திமுக கொள்கை தாயா, அதுக்கு தாயா நாங்க உயிரை கொடுப்போம்னு சொல்ற தொண்டன் உள்ள கட்சி தான் திமுக.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக முதல்வர் வந்து அனைவருக்கான முதல்வர், ஓட்டு போடாட்டி ஓட்டு போடாதீங்க நல்லா செய்யும் சொன்ன முதல்வர் இதே வந்து ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றாரு, மற்ற வந்து கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்றாரு.
ஆமா, ஆ ஆ
ஏன் இந்துக்கள் பண்டிகை ஏன் வாழ்த்து சொல்ற மாட்டேங்க ரொம்ப நாளாக கேட்டிருக்காரு
தீபாவளிக்கு பண்டிகை எத்தனையோ முறை சொல்லியாச்சு, அதை திருப்பி திருப்பி சொல்லி நேரத்தை வந்து கடத்துறதுக்கு நான் விரும்பல.
அவர்.
ரம்ஜானுக்கு வந்து வாழ்த்து சொல்றதுக்கு சல்லல்லான்னு ஒருத்தர் இருந்தாரு, அது முகமது சல்லல்லான்னு வந்தாரு, அவருடைய மதத்துக்கு கருத்துக்களை சொன்னாரு, அதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க, அது உண்மை நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்துக்கு சொல்றாரு, ஏசாண்டவர்னு ஒருத்தர் வந்தாரு, இப்ரு மொழியில உலக நன்மைக்காக மக்கள் நன்மைக்காக அவர் வந்து கருத்துக்களை சொன்னாரு, அதனால அதை ஏத்துக்கிட்டாங்கன்னு அவங்க சொல்றாங்க. அதனால கிறிஸ்துமஸுக்கு இருக்குதோ இல்லையோ, ஆனா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஒண்ணுதான், உண்மையை சொல்றாங்க. இப்படி மாதிரி ஒரு மனித ரூபத்துல ஒருத்தர் வந்தாரு, மக்களுக்கான விஷயங்களை சொன்னாரு, அதை ஏத்துக்கிட்டாங்க, அது கிறிஸ்துவம். அது டிசம்பர் மாசம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க, அதுக்கு நாங்க வாழ்த்து சொல்றோம். இஸ்லாமியர்கள் வர்றாங்க, அவங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து முகமது சல்லல்லான்னு ஒருத்தரை ஏத்துக்கிட்டாங்க, அவர் வந்து நிறைய தத்துவங்களை சொன்னாரு, மக்கள் அவங்கள தொடர்பு பண்ணி அதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க, அதுக்கு ஒரு நாள் இருக்குது, அதுக்காக வாழ்த்து சொல்றோம்.
தீபாவளி ஒரு நாள் இருக்குங்க.
தீபாவளிக்கு என்ன வாழ்த்து சொல்ல சொல்றீங்க? தீபாவளிக்கான கதை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்களே சொல்லிட்டீங்க, சொல்றது இல்லை.
கதை சார் முதல்ல கதையை கேளுங்க சார். இவ்வளவு கேக்குறீங்கல்ல, தீபாவளிக்கான கதை தெரியுமா? பூமாதேவிய பாயா சுருட்டிட்டு போய் பத்மாசுரன்ற ஒருத்தன் கடலுக்குள்ள நுழைச்சி வச்சுட்டான். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தேவர்கள்லாம் போய் விஷ்ணு கிட்ட போய் முறையிடும் போது திருமால் கிட்ட, ஐயா பூமாதேவியை காணோம், பாயா சுட்டின்னு போய் உள்ள வச்சுட்டான், அவனை போய் கண்டுபிடிக்கணும்னு சொல்லும் போது திருமால் வந்து பன்றி அவதாரம் எடுத்து அவர் போய் கடலுக்குள்ள போயிட்டு அந்த அம்மாவை பூமாதேவியை மீட்டுக்கிட்டு வந்து அந்த நேரத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கனெக்ஷன் ஆகி ரெண்டு பேரும் வந்து ஒன்னா இருந்து குழந்தை பிறந்ததாகவும், அந்த குழந்தை தான் நரகாசுரனு, அந்த நரகாசுரனை வதம் பண்ணனாலதான் திமுகவா இது தீபாவளியா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே, இது நம்பக்கூடிய தகதையா நீங்க சொல்லுங்க.
ஓகே, இல்லை
இது இல்ல கேளுங்க, சொல்லி முடிச்சிடுறேன். இது நியாயமான்னு கேளுங்க.
ஒரு
பூமி வந்து உருண்டைன்னு தான் எல்லாரும் சொன்னான், தட்டையா இருக்குதுன்னு எவனா சொன்னானா?
என்ன சொல்ல,
எந்த அறிஞனாவது சொன்னானா? ஆரம்ப காலத்துல தட்டையா இருக்குது, பூமி உருண்டையா இருக்குதுன்னு சொன்ன காலகட்டத்துல நீ வந்து நாங்க தட்டையா இருக்குதுன்னு சொல்றோம், நீ வந்து உருண்டையா இருக்குதுன்னு சொல்றியன்னு சொல்லி சொன்னவனை வந்து தூக்கு தண்டனையில அவனுக்கு கொடுத்து மரண தண்டனை விதிச்ச வரலாறு புக்கில் இருக்கு. வரலாற்று பதிவேடுகளை போய் படிச்சு பாருங்க.
ஓ ஓகே, நீங்கள் சொல்ற பார்த்தீங்கன்னா இதுக்கு வரலாறு இல்லாம ஒரு வாழ்த்து சொல்லிங்கிறீங்க.
அப்போ பூமி உருண்டையா கேளுங்க, பூமி உருண்டையா இருக்கும் போது எவனா பாயா சுட்ட முடியுமா? அந்த சுருட்டியை திரும்ப கடலுக்குள்ள ஒழிக்க முடியுமா? மொத்தமே உலகம் கடலும் சேர்ந்தது தான் உலகம். அதை என்னமோ கடல்ல தனியா வச்ச மாதிரி கடல்ல போய் இவன் சுருட்டி உள்ள எடுத்துன்னு போய் வச்ச மாதிரி சொல்றானே, அறிவுக்கு பொருந்துமான விஷயமா சார்?
ஓகே ஓகே, நீங்க ஓகே ஓகே, அதான் நீங்களே சொல்லிட்டீங்க, அவர் வார்த்தை சொல்லல, அவ்வளோதான்.
அதுக்கு போய் வாழ்த்து சொன்னா யார் சார் சொல்லுவா?
வார்த்தை சொல்ல மாட்டா, இது வந்து வரலாறு இல்லை, நீங்களே
அப்புறம் என்ன, சும்மா அதே வந்து இந்துக்களுக்கு தீபாவளிக்கு சொல்ல மாட்டேன்ற வாழ்த்துனா எப்படி சொல்லுவா? முட்டா பயலுங்க மாதிரி அவனும் வந்து படிச்சு வச்சுட்டு அன்னைக்கு காலகட்டத்துல மனு தர்மத்துல தப்பு தப்பா எழுதி வச்சான். அதெல்லாம் வந்து படிச்சு பார்த்தான்னா எழுந்து வரவெல்லாம் செருப்பால் அடிப்பான்ற காரணத்துக்காக கடவுள்னு ஒருத்தனை கொண்டாந்து அதுல நுழைச்சி நீ செய்தினாக்கா கடவுள் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு, நீ இதை சொல்லலைன்னா நீ கடவுள் பனிஷ்மெண்ட் கொடுப்பாருன்னு பயமுறுத்தி பயமுறுத்தி வந்தேரிங்கெல்லாம் பண்ணி வச்ச வரலாறு சார் அது.
அதனாலதான் அவர் வந்து வாழ்த்து சொல்லிங்கிறீங்களா?
எப்படி வாழ்த்து சொல்லுவாங்க?
ரைட், ஓகே, நீங்க அதை ரைட் ஒத்துக்கிட்டீங்க, சரி ஓகே.
இவ்வளவு சொல்றேன் திரும்பி கேக்குறீங்களா?
அதான் நீங்க ஃபர்ஸ்ட் வந்து வாழ்த்து சொன்னாங்கிறீங்களே,
பின்ன அதான் மூடத்தனமா இருக்கிற அறிவுக்கு ஒவ்வாத விஷயத்த ஒருத்தன் சொல்றான்னா அதுக்கு நாங்களும் சேர்ந்து ஆமா ஆமா தீபாவளிக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லுவோமா? எங்கன்னா நடைமுறைக்கு சாத்தியமா நினைச்சு பாருங்க சார்.
ஓகே, அதெல்லாம் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சம்பத் வந்து ஒரு மீட்டிங் போட்டிருந்தாப்புல.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை வந்து இது மாதிரி கஸ்தூரின்னு சொல்லியிருந்தாங்க. திராவிடர்கள்லாம் வந்து நம்ம காலத்துக்கு முன்னாடி இங்கே வந்து அந்த புறத்தில் வேலை செய்யறதுக்காக வந்த தெலுங்கர்கள், அதான் அவங்க வந்து திராவிடர்கள், தெலுங்கர்கள் திராவிடர்கள், அவங்க அந்த புறத்துக்கு வேலை செஞ்சாங்க.
தெலுங்கர்கள் தெலுங்கர்கள்
இப்போ வந்து நான் தமிழர்னு சொல்லி இன்னும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு சொல்கிறேன்.
வாய் கொழுப்பு எடுத்து வெளியே வருது. வாய் கொழுப்பு எடுத்து வெளியே வந்து அவங்கள சொல்லுது வாங்கி கட்டிக்கிச்சு. அவங்க பதில் சொன்னாங்க, தெலுங்கர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க சம்மேளனம் இருக்கு இல்லையா, அவங்க சார்பாக அதுக்கு பதில் சொல்லிட்டாங்க. நீ வந்து அந்த புறத்து ராணிங்களுக்கு எல்லாம் சேவை செய்ய வந்தவங்க தெலுங்கர்கள்னு சொல்றிய, இது எந்த விதத்துல நியாயம்னு செருப்படி கொடுத்தாங்க. வாங்கின்னு வாய் முடின்னு சும்மா இருக்குது, விட்ரா வாங்கிட்டு சும்மா இருக்குது. எதனா வாய் கொடுக்க பேச வேண்டியது தானே, புரியுதுங்களா? ஏதாவது யாரையாவது சொல்லணும்னா நியாயம் வேணாமா? இந்த மாதிரி தப்பு தப்பா சொல்லுவேன், அப்புறம் மன்னிப்பு வந்து கேட்ப, நான் தப்பா சொல்லிட்டேன், இல்லைனாக்கா வார்த்தை திருத்தி சொல்லிட்டாங்க, மீடியாக்காரங்க மாற்றி சொல்லிட்டாங்கன்னு பொய் பேசுவேன். கைத்தட்டல் வாங்கணும், ஃபேமஸ் ஆகணும், ஃப்ளாஷ் ஆகணும்னு வாய்க்கு வந்தபடி எதனா சொல்றது, செருப்பால் அடித்த உடனே மாத்தின்னு விட்ரா வாங்குறது.
ஓகே. இப்போ வந்து இந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, தமிழர் இருக்காங்க, தெலுங்கு இருக்கிறாங்க, கன்னடம் இருக்கிறாங்க.
ம் ம்
திராவிடம்னு ஒன்று இருக்குதா? அப்புறம் யார் இருக்கிறா அப்படி நீங்க தான் சொல்ல, யார் இப்படி சொல்லுங்க?
சார், மூணு சேர்ந்தது தான் சார் திராவிடம்.
மூணு இப்படி உங்களை கேட்டால் தமிழ் நினைங்க, நான் கேட்டால் தமிழ் திராவிடம்னு சொல்ற யார் இருக்கிறா?
யார் சொல்ற? ஏன் சொல்லக்கூடாது சார் திராவிடம்ன்றது? பாருங்க பாருங்க, எங்களுடைய பேராசிரியர் கா அன்பழகன் முன்னாடியே அவர் சொல்லிட்டார், தமிழன்னு சொல்றது வந்து எங்களுடைய பிறப்புரிமை, தமிழன்னு நாங்க சொல்றது. ஆனா திராவிடன்னு சொல்றது உணர்ச்சி மிகு தமிழன் அப்படின்னு சொல்றது தான் வந்து திராவிடன்னு சொன்னார் பேராசிரியர் கா அன்பழகன். அவர் சொன்ன விஷயம் இதுதான், அவரே சொல்லிட்டு போயிட்டார். உனக்கு நான் என்ன கேட்கறேன், திராவிடன்னு சொல்றதுனால உனக்கு எங்க வலிக்குது? நீ யாரு? நீ இந்து ஜனகணமனகதியில வருது திராவிடம்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை இருக்குது, அதை கேட்டியா? அவனா கேட்டானா? இதே சீமான் கேட்டானா, ஏன்டா அதுல ஜனகண மனகதியில திராவிடன் இருக்குத, அதை நீ எடு, நான் ஆட்சிக்கு வந்தா நான் எடுப்பேன்னு சொன்னானா அவன்?
அதான அதான தமிழ் தாய் வாழ்த்து திராவிடத்தை எழுதிட்டாரு.
சார் நான் என்ன கேக்குறேன், நீங்க ஜனகண மனகதியில இருக்குத, அதுலயே தான் திராவிடன் இருக்குது, அந்த திராவிடத்தை ஏன் பேச மாட்டேங்கிறா?
திராவிடத்தை தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாருல, அவர் பாடுறது இல்லையா? அவங்க அது பாடுறது இல்லையா? அவங்க எந்த ஒரு தமிழ் தாய் வாழ்த்துலையும் வந்து திராவிடம் பாடுறது இல்லையா? நாம் தமிழர்கள் பாடுறது இல்லையா?
யார் பாடுறது இல்ல? ஏன் பாடுறது இல்ல? நீ பாடல கொழுப்பு எடுத்து போய் உனக்கு எதனா கை தாட்டினா நீ ஏன் நினைச்சினா ஏத்துப்ப, வேணான்னா விட்டுருவ, அதுதான் உன் பொழப்பு.
நாம் தமிழர்கள் பாடுறது இல்லையா?
எல்லாருக்குமே தெரியும் நீ யாரு என்ன ஏதுன்னு, உன் கலர் என்ன, நீ என்ன வந்துரு ஆளு, எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் என்ன, அதே எதனா சொல்லிட்டு போவ, அப்புறம் வேணான்னுவ, அப்புறம் விட்டுருவ.
அதே மாதிரி திராவிடம் சொன்னா உங்களுக்கு என்ன வலிக்குது அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமா,
அதே மாதிரி இந்துக்கள் சொன்னா உங்களுக்கே வலிக்குது. இந்துக்கள்லாம் அவ்வளோ கோபப்படுறீங்க, பிராமணர்னா கோபப்படுறீங்க.
நாங்க வலிக்குதுன்னு சொல்லு, இந்துக்கள்னு சொல்றது எல்லா பாருங்க, திரும்ப திரும்ப சொல்றேன், எல்லா சமயத்தவரும் எல்லா மதத்தினரும் ஒன்றுபட்ட குடும்பமாக தமிழ்நாட்டில் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எந்த விதமான கஷ்டத்தையோ அவங்களுக்கு வழி தர்ற மாதிரியான விஷயங்களையோ இந்த அரசோ அரசை சார்ந்த அமைச்சர்களோ யாரும் செய்யறதில்லை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஆரோக்கியமான ஒரு கூட்டணி ஆட்சி, கூட்டணி தர்மத்தின்படி அனைத்து கட்சியும் ஒருங்கிணைத்து ஆரோக்கியமான லெவல்ல போயிட்டு இருக்கிறது. இதை கெடுக்கிறதுக்கு அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, இதை பேசினாரு, அதை பேசினாருன்னு இருக்கிற 2026க்குள்ள எதையாவது கலகத்தை பண்ண முடியுமா, அதன் வழியா ஏதாவது பலன் கிடைக்குமான்னு அலையறம் பண்ற வேலை அதெல்லாம் உண்மை கிடையாது.
நீ சொல்ற நீங்கள் சொல்ல 2026ன்னு சொன்னீங்க. அதில் இப்போ 2026இல் விஜய் வந்து கூட்டணி யார் வந்தாலும் அவங்களுக்கு கூட்டணியிலேருந்து ஆட்சி பங்கு தரதா சொல்லியிருக்காரு.
ம் ம்
அப்போ வந்து இதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏதாவது வாக்கு வங்கி குறையுமா? அவர் சொல்றாரு, யார் எங்கள் கூட்டணி வந்தாலும் அவங்களுக்கு கூட்டணிக்கு ஆட்சி, அவங்களுக்கு வந்து வர கூட்டணிக்கு வந்து ஆட்சியில் பங்கு தரும் அப்படின்னு இருக்காப்புல.
சார், உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க, கூட்டத்தை காட்டினாங்க, எல்லாம் பண்ணாங்க, அவங்கெல்லாம் அரசால முடியல.
இல்லை, அது போது இவர் சொல்ற, ஏன்னா ஏன் இவர் இந்த கருத்து சொல்றாருன்னா,
அதே வரலாறு தான் இவருக்கும் வரப்போகுது, பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்றேன். அவர் வந்து தூண்டில் போட்டு பாக்குறாரு, அவனா மாட்டுவானான்னு, சீமான் வருவாரான்னு பாக்குறான். ஏதாவது வந்தா கூட்டணி தர்மத்தை உனக்கு ஆட்சியில பங்கு கொடுப்பேன்னா அலைஞ்சு ஓடுவான்ல. அவர் முதல்வர், நான் துணை முதல்வர், அவர் வந்து கல்வித்துறை மந்திரி, நான் வந்து அறநிலையத்துறை மந்திரின்னு பங்கு போட்டுன்னு போகலாம் இல்லை, அதுக்கெல்லாம் வாயை பொழந்துட்டு அவனா போவான்னு வலை வீசி பாக்குறாரு. முதல்ல இவரே வருவாரான்னு கேட்டேன். ஒரு தெரியாம கேட்கறேன். நான் என்ன கேட்கறேன் சார், தயவு செய்து ஒண்ணு கேளுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உதயமானது, கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாள் 1949, ஞாபகம் வச்சுங்க, 1949. ஆட்சி பொறுப்புக்கு வந்தது 1967. இடைப்பட்ட 18 ஆண்டுகள் பட்ட கஷ்டங்கள் வரலாறு தெரியுமா அவங்களுக்கு? இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்னு குறவஞ்சியில ஒரு டைலாக் எழுதியிருப்பார் தலைவர் கலைஞர். அந்த மாதிரியான கொடுமைகளை அனுபவிச்ச, சித்திரவதைகளை அனுபவிச்சு அந்த 18 ஆண்டுகள் கடந்து போய் 67 ஆட்சி பொறுப்பு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிப்ப, உடனே நான் முதல்வர்னு வருவேன்னு சொன்னா எந்த விதத்துல நியாயம்? ஓட்டு போட்டு வருவான். பொறுத்து இருந்து பாருங்க. அதுதான் ஆரம்ப காலத்துல இருந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா, அப்புறம் சினிமாக்காரன் வரும்போது ராஜேந்தர், சிவாஜி கணேசன், பாக்யராஜ், சரத்குமார்னு வரிசை கட்டி வந்தவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? அதே நிலைமை தான் இவருங்க வரப்போகுது.
ஓகே வந்து என்ன
இவரு நம்ம அடிஷ்னலா வந்து போட்டு வாங்குறாரு. நான் இதை மாதிரி வந்து கூட்டணி தர்மத்துப்படி யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க ஆட்சியில பங்கு கொடுப்பேன், அதிகாரத்துல பங்கு கொடுப்பேன் போட்டு பாக்குறாரு.
ஓகே ஓகே இப்போ நடிகர் பற்றி பேசினா கேட்குற பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்க திருமுன் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த அமரன் ஒரு படம் வந்து பார்த்தீங்களா, அந்த அமரன் படத்தை பார்த்துட்டு இவர் வந்து நம்ம ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் வந்து பாராட்டினாங்க.
முதல்ல இவரே வர்றாரான்னு பாருங்க. ஆ ஆ ம் ம்
அவங்க வந்து படிச்சாங்களா, அவங்க வரலாறு ஃபர்ஸ்ட் படிச்சாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண்டிக்கிற வகையில இன்னைக்கு வந்து திருமுன் காந்தி வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காப்புல.
ஆ
அவர் வந்து படிச்சாரா, எப்படி வந்து காஷ்மீர் முஸ்லீம் பேர் தப்பா பேசுறது வந்து இவர் வந்து அந்த படத்தை போய் ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் சரி. ம் ம் சார், ஒரு விஷயத்த நீங்களும் பாருங்க, நானும் பார்க்குறேன்.
அதுக்கு உங்க கருத்து?
என்னுடைய பார்வைக்கு ஒன்று தெரியும், உங்களுடைய பார்வைக்கு ஒன்று தெரியும். அந்த படத்தினுடைய நாயகர் முகுந்த் வந்து அந்த மேஜராக இருந்தவர், அவர் தான் வந்து அந்த கதாபாத்திரமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் படம் இன்னும் பார்க்கல. அந்த கதாபாத்திரம் இந்த நாட்டுக்காக போரிட்டு உயிர் மாய்த்துக்கிட்ட அந்த கதாபாத்திரத்தை வந்து ஒரு பெருமையாக சொல்றதுல என்ன சார் தப்பு இருக்கு?
அவங்க துணைவியார் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க போய் வேற இடத்துல இருக்காங்க. அவங்க துணைவியார் அந்த கேரக்டரை அவங்க நடிக்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு படத்தினுடைய சாராம்சம் அந்த இயக்குனரை சார்ந்து அந்த கதையினுடைய கதை களத்தை எடுத்துட்டு வரவங்க பார்வையில் அது இருக்கு. அவங்க வந்து ஒரு மேஜர், இவரை வந்து நம்ம கொண்டாடணும், இவருடைய சாதனைகளை சொல்லணும், இவருடைய சித்தாந்தங்களை பதிவு செய்யணுன்ற கண்ணோட்டத்தில் அவங்க எடுத்திருப்பாங்க. அந்த கதையை வந்து பார்த்துட்டு இயக்கம் நல்லா இருக்குது, நடிப்பு நல்லா இருக்குது, அந்த சிவகார்த்திகேயன் நல்லா நடிச்சிருக்காருன்னு ஒரு பாராட்டினா உடனே அது இஸ்லாமியருக்கு எதிரான சமாச்சாரம் இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு சமாச்சாரமான எதிராக இருக்கு, இந்துக்களுக்கு எதிரான சமாச்சாரம் இருக்கு, இதையாம் போய் இவர் வந்து வாழ்த்து சொல்லலாமா? எந்த விதத்துல நியாயம்? ஏண்டா எதுவுமே பேசக்கூடாதா? எதுவுமே சொல்லக்கூடாதா? ஒரு முதல்வருக்குன்னு தனிப்பட்ட முறையில் எதுவும் இருக்கக்கூடாதா? இதே சிந்தனையாவா இருக்கணும்.
ஆமா,
எவனா போனா வந்தவன்லாம் சொல்லிட்டு போவான் சார், வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு, அதுக்கெல்லாம் பதில் தேடிட்டு அலையவானா சார்?
ஓகே ஓகே. நீங்க வந்து சொல்றீங்கப்பா, ஏதோ ஒரு சொல்ற கருத்து இருக்குது, இது சொல்லலாங்கிறேன்.
இதே மாதிரி
இதே அடுத்து ஒரு கருத்து சொன்னா அவன் ஏன் சொல்றாங்க, அவங்க பேசக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களா, அதுக்கு என்ன அப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எதுக்கு ஏன் சொல்லக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லை, கமலஹாசன் கேளுங்க.
இப்போ வேற எதுவும் சொன்னா அவளுக்கு வேற வேலை இல்லை. இப்போ சீமான் என்ன சொன்னா அவருக்கு வேற வேலை இல்லை ஏன்னு சொல்றாரு அப்படின்னு இது நீங்க மட்டும் சொல்ற வந்து ஒரு கருத்து.
ஆமா ஆமா ஆமா, அதான் சார் நல்ல பாருங்க, ஆட்சியில ஏதாவது குற்றம் குறை சொல்லி இந்த திட்டம் நீங்க கொண்டாந்துருக்கீங்க, இந்த திட்டத்தின் வழியா இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க, இந்த திட்டம் உங்களுக்கு இது தேவையா சுட்டி காட்டலாம், அதுக்கான திருத்தங்கள் செய்யலாம், ஒரு நியாயம். வேற ஏதாவது மக்களுக்கு பாதிப்பு இருக்கிற மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்து, ஐயா இதை மாதிரியெல்லாம் சம்பவம் நடக்குது, இதை பார்க்காம விட்டுருக்கீங்களான்னு சொல்றது, சுட்டி காட்டுறது ஒரு விஷயம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் யார் செய்தாலும் குற்றம் குற்றமே தான், அதை மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அது மாதிரியெல்லாம் சொல்லாம பொத்தாம் பொதுவா எதனா சொல்லி இன்னைக்கு நான் கேட்குறேன், திமுகவை வந்து அழிப்பது தான் ஒழிப்பது தான் என்னுடைய முதல் வேலைன்னு பிரகடனப்படுத்தி வர்றீங்களே, திமுக உங்களுக்கு என்னடா கெடுதல் பண்ணுச்சு? என்ன கெடுதல் பண்ணுச்சு? எதையாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? என்ன காரணம்? எது என்ன காரணத்துக்காக திமுக ஒழிக்கணும்ன்றீங்க? திமுகவை ஏன் அழிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? என்ன நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யலையா? இன்னைக்கு நல்லா கேட்டுங்க, திமுகவினுடைய வரலாறை எடுத்துக்கிட்ட தலைவர் கலைஞர் ஆட்சி பொறுப்புக்கு வந்த நாள்ல இருந்து அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு தளபதி ஆண்டு கொண்டிருக்கிற இந்த நாள் வரையில் செய்யப்பட்ட சொல்லப்பட்ட திட்டங்களுடைய பட்டியலை எடுத்து பார்க்க சொல்லுங்க. எவனாவது வந்து திமுகவை குறை சொல்ற எந்த நாயாவது வந்து இதே இடத்துல உட்கார சொல்லுங்க. அவனை கிட்ட நாங்க பேசுறோம், என்ன நான் பேசுறேன், தனிப்பட்ட தனசேகரன் பேசுறேன், தலைவர் கலைஞர் கொண்டு வந்த திட்டம் இவ்வளவு இருக்குதுடா, இதால எந்த நாடுறா உங்களுக்கு யாராலடா யாருக்கு பாதிப்பு வந்தது, ஒருத்தனை சொல்லுங்கடான்னு பார்க்கலாம். ஒருத்தன் கூட சொல்ல முடியாது, ஒரு விஷயத்த கூட சொல்ல முடியாது.
நிறைய பேர் சீமான சொல்றாங்க.
எவ்வளவு பேர் சொன்னா ஊழல் கட்சி, நான் என்ன ஊழல் கட்சி, எந்த ஊழலையாவது நிரூபிக்க முடிஞ்சுதா இன்னைக்கு வரைக்கும்? அன்னைக்கு எம்ஜிஆர் போட்ட சர்க்கார் கமிஷன் ஊழல்ல இருந்து இன்னைக்கு அண்ணன் ராசா கிட்ட போட்ட 2G ஊழல் வரைக்கும் எவனாவது நிரூபிக்க முடிஞ்சுதா? ஒரு குற்றப்பத்திரிகை கொண்டாந்து நிறுத்த முடிஞ்சுதா? ஆனா குற்றவாளியாக கோர்ட்டு மூலியமா ஹைகோர்ட் வழியா ஸ்பெஷல் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு இத்தனை வழியா நிரூபிக்கப்பட்ட ஜெயலலிதாவை எவனும் பேச மாட்டாங்கிறான், எந்த நாயம் பேச மாட்டேங்குது. எந்த குற்றமும் செய்யாத திமுகவை எதுக்கு சார் பேசணும்?
ஏன்
ஊழல் கட்சின்னு எவன் சார் சொல்லுவான்? திமுக அழிக்கணும்னு எவன் சார் வருவான்? எதுக்கு வரணும்? என்ன தப்பு பண்ணாங்க? எதையாவது ஒண்ணு சொல்லு, இந்த தப்பு நடந்தது அதனால நான் அழிக்கிறேன், இந்த தப்பு செஞ்சாங்க அதனால நான் அழிக்கிறேன்னு சொல்லு. பத்தாம் பொதுவா அழிக்கணும்னு வரவெல்லாம் வரிசை கட்டிட்டு வரவெல்லாம் திமுக அழித்தாண்டா உங்க வேலை. நினைச்சு பாருங்க, எதுக்கு அழிக்கணும்? என்ன பண்ணல திமுக?
இப்படி இப்படி பதில்
திமுக மட்டும் இல்லைன்னா நிம்ம அவனை தோல்ல துண்டு போட்டு நீ இன்னைக்கு பேசுற பார் வாழ்க்கைய, இந்த இதுவே இருக்காதுடா அவனுக்கு.
இப்படி நீங்க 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 சொல்றப்ப தமிழ்நாட்டை விட்டு மற்ற எந்த மாநிலத்துல யாரும் பேசுறதே இல்லை.
பேசுறவன்லாம் வந்தே இருக்க முடியாது, ஞாபகம் வச்சுங்க. கிடையவே கிடையாது.
ஏங்க
தமிழ்நாட்டில் இருக்கிற உரிமை சலுகை மாதிரி வேற எந்த மாநிலம் கிடையாது.
இங்க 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 அடுத்து அடுத்து அடுத்து
ஒண்ணும் இல்லை, கேளுங்க பார், ஒரே ஒரு விஷயம், இந்த பீகார்ல போய் பாருங்க, ஒருத்தன் ரோடு போடலன்னு ஒருத்தன் கேட்கறான் ஒரு அமைச்சர் ஒரு எம்பி கிட்ட. அதுக்கு அவன் என்ன பதில் சொல்றான் தெரியுமா? யார் ரோடு போடலன்னா எங்க இருக்கிற இளைஞர் பெருமக்கள்லாம் ரோடு போட்டு விட்டா சர்ரு சர்ருன்னு பைக்ல போய் ஆக்சிடென்ட் ஆகுது, அதனால வேண்டி நாங்க ரோடு போடல அப்படியே வச்சிருக்கோன்னு நான் வாட்ஸ்அப்ல பார்த்தேன்.
எங்க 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 எங்க
அது ஒரு எம்பி பேசியிருக்கான், ஒரு பாஜக எம்பி. அதை எடுத்து பாருங்க வாட்ஸ்அப்ல, நீங்க அந்த இதுல யூடியூப்ல எடுத்து பாருங்க.
தமிழ்லயே பேசியிருக்காப்லையா?
இந்த மாதிரி அயோக்கியதனம் இருக்கிற மாநிலம்லாம் இருக்குது சார். இங்க வந்து இந்தியாவில முதல் மாநிலமா தமிழ்நாடு இருக்கு, முதல் மாநிலமா தமிழ்நாடு இதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க கொண்டாந்து நிறுத்தி இருக்கோம்னா அது அண்ணாந்து பாக்குற உயரத்துல இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டமைப்பு, ஆட்சியாளர்கள் செய்த வேலை, எங்க கலைஞர் செய்த வேலை.
இல்ல நீங்க வந்து நீங்க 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 இதை சொல்றீங்க. இப்போ இல்லை இல்லை இப்போ இல்லை, இப்போ கூகுளில் தொழில் வளத்தை போட்டு பார்த்தா இந்த தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் இல்லையே.
எங்க இருக்குது?
கூகுளில் போட்டோம்னா 3வது இடத்துல இருக்குது.
சரி, மூணாவது இடத்துல இருக்குதா? ஒத்துங்க, மூணாவது இடமே ஓகே. நான் உங்க வழியே வர்றேன்.
இல்லை, நீங்க சொல்ற முதல் இடத்துல இருக்குதுங்களா?
சரி, உங்க வழியே வரேன், உங்க வழியே வரேன். 38 மாநிலத்துல மூணாவது இடத்துல இருக்குதுன்னா உங்களுக்கு அது கஷ்டமா இருந்தா உங்க மாநில வர
ஏன் ஃபர்ஸ்ட் இது இருந்தது, ஏன் 3வது இடத்துக்கு போகுது? திமுக ஆட்சி வந்ததுக்கு 3வது இடத்துக்கு போகுது.
யார் சொன்னது ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னு? எங்க அதிமுக ஆட்சியில இருந்ததா ஃபர்ஸ்ட் இடத்துல?
நீங்க தான் ஃபர்ஸ்ட் மறுபடியும் மாத்திட்டீங்க.
பொருளாதார குறியீட்டுல அதுல பாதாளத்துல இருந்தது, மீட்டெடுத்து இன்னைக்கு நிக்க வச்சிருக்காரு தளபதி. ஞாபகம் வச்சுங்க. தமிழ்நாடுனுடைய ஒன்னில் இப்பதான் எங்க மருத்துவத்துறைக்கு விருது வந்திருக்குத. உணவு குறியீட்டு எண்ணில இந்தியாவிலே ரெண்டாவது மாநிலமா இருக்குது தமிழ்நாடு, ரெண்டாவது மாநிலமா இருக்கு. எதனால? எங்களுடைய திட்டங்கள், மக்களை போய் சேர்ற திட்டங்கள் அத்தனையும் மக்களுக்கான திட்டங்கள்னு சொல்லி எல்லாமே செயல்பாடை பார்த்துட்டு ஐநா சபையே சர்டிபிகேட் கொடுக்குறான்.
ஓகே ஒன்றும் இல்லை.
எவன் சொல்லி எங்களுக்கு தேவையில்ல.
நீங்க வந்து எங்களை குறை சொல்றாங்க, நீங்க ஒருத்தர் குறை சொல்லித்தானே ஆட்சிக்கு வந்தீங்க.
யாரை குறை சொல்? ஆமா, அவன் அயோக்கியதனம் பண்றான், குறை சொல்றான்.
எத்தனை இதுக்கு முன்னாடி அதே மாதிரி உங்களை ஒருத்தர் குறை சொல்லி தான் ஆட்சிக்கு வர முயற்சி பண்ணுவாங்க.
ஆமா, இப்ப நீங்க ஒரு ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டீங்க, கேளுங்க.
ஏன் நீங்களே தான் ஆட்சிக்கு ஏதாச்சும் இருக்குதா? சட்டம் இருக்குதா?
அமைச்சர் மா சுப்பிரமணியனை பத்தி ஆரம்பத்துல எங்ககிட்ட கேள்வி கேட்டீங்க.
எழுதாத சட்டம் இருக்குதா?
என்கிட்ட நான் என்ன சொல்றேன், புள்ளி விவரங்களோட சொல்றவரு, அவர் எல்லா விஷயத்தையும் ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பாரு. நீ கேட்டீங்கன்னா வந்து சொல்றதுக்கு கரெக்டா இருக்காரு, நீ எவனா வரமாட்டான். அதே மாதிரி இப்ப எடப்பாடி பழனிசாமி எடுத்துங்க, 13 பேரை சுட்டு கொண்டாங்க ஸ்டெர்லைட் ஆலை விஷயமா. அதை இவர் என்ன சொன்னாரு, நானே அடுத்த நாள் காலையில தொலைக்காட்சி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு.
அந்த மாதிரி முதலமைச்சர் ஆண்ட இந்த நாட்டில் இன்னைக்கு ஒரு அமைச்சர் சுகாதாரத்துறைக்கு கிடைச்சி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காருன்னு பெருமை பேசுவீங்களா? இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது, குற்றம் பண்றது தான் வேலைன்னு சொல்றதை நியாயப்படுத்தி பேசுவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு விஷயம் சார், சாதாரண விஷயம் இல்லை சார். இன்னைக்கு வேணா நீங்க எழுதி வச்சுங்க, 2026 200க்கும் மேற்பட்ட அத்தனை சீட்டையும் கைப்பற்றி முதன்மை மாநிலமா முதலமைச்சர் மீண்டும் வருவார். இதுதான் வரலாற்று உண்மை, சரித்திர சாதனை. ஞாபகம் வச்சுங்க.
முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வருவாருங்கிறது
அது அன்னைக்கு காலகட்டத்துக்கு எப்படி அது பாங்க, ஏன் வரக்கூடாது? அவருக்கு திறமை இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு விளையாட்டுத்துறையை ஐநா சபைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பெருமையை கேளுங்க.
ஆமா, 2026 வந்து அவர் தான் துணை முதலமைச்சர் தான், 2026 முதலமைச்சர் தான்.
விளையாட்டுத்துறையில தமிழ்நாட்டினுடைய பெருமையை உலக நாடுகளுக்கு எடுத்து சொன்னதுக்கு முதல் ஆளு எங்க உதயநிதி தான் சார், சின்னவர்.